இந்த டிசைனு நம்ம பேஜில் ரொம்பவே ஹிட்டான டிசைனு. இந்த டிசைனோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்புமே பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப கிராண்டாகவும் இருக்காது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காது. நல்ல ஒரு heavy border design, short sleeve, elbow sleeve, puff sleeve அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் சூப்பரான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நார்மலாக வந்து ஃபைவ் டபுள் நைன் கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஆஃபரில் ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். கண்டிப்பாக ஆஃபர் ப்ரைஸ் மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சூப்பரான ஃபெதர் டிசைனு ஒரு பீகாக் ஃபெதர் டிசைன் மாதிரி இருக்கும். நல்ல ஒரு வளைவு பேட்டர்னில். இதுவும் நார்மலாக வந்து நம்ம ஃபைவ் டபுள் நைன் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த டிசைன் ஹேங்கிங்ஸோடே ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இதில் காட்டுற கலர்ஸ் எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதோட பேக் நெக்கும் வீடியோ எண்ட்லேயே அட்டாச் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி தான் இருக்கும் பேக் நெக்கும். ஃபேப்ரிக் லென்த் பார்த்தீங்கன்னா ஒன் மீட்டரில் கொடுத்துருக்கோம். தாராளமாக தேர்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க வங்கி மாடல் செம்ம ஹெவி கலெக்ஷனு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் காட்டுற கலர்ஸ் எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் நிறையா இருக்குது. நல்ல டார்க் கலர், லைட் கலர்ஸ் எல்லா கலர்ஸ்லையுமே அவைலபிள் இருக்குது. ஹேங்கிங்ஸோடய வந்துடும். இதோட பேக் நெக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாகவே ஒர்க் இருக்கும். ஸ்லீவ் ரொம்ப கிராண்டான டிசைனு. அறுநூத்தம்பது ரூபாய்க்கு இது சூப்பராக இருக்கும். Short sleeve, elbow sleeve, puff sleeve அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.